ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது VOYAGER ஒன்று மற்றும் இரண்டு. இதுதான் நம் பூமியிலிருந்து சுமாராக நம் சூரிய குடும்பத்தையே தாண்டி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்திற்கு தாண்டி சென்ற முதல் விண்கலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புறப்பட்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுதான் சூரிய குடும்பத்தையும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஏசியாலேயே தேர்ட் லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் ஜவ்வாது ஹில்ஸில் இருக்கு. இந்த டெலஸ்கோப்பை நீங்கள் பார்க்கணுமா? அந்த முந்நூறு டன் டெலஸ்கோப் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்கள் லைவாக பார்க்கணுமா? அன்னைக்கு நைட்டே ஜவ்வாது மலையில் ஒரு ரிசார்ட்ல இருந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டூ டிஃப்ரெண்ட் பிக் டெலஸ்கோப் வழியாக பிளானட்ஸ், கேலக்ஸி, ஸ்டார்ஸ் எல்லாம் நீங்கள் லைவாக பார்க்கணுமா? அப்போ உடனே April fifth two thousand twenty five ready ஆயிருங்க. அந்த டேட்டில் நம்ம Behind Earth team, professional astro photographer, P H D student astro physics இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அஸ்ட்ரானமி பற்றி சொல்லி கொடுத்து லைவாக ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், கேலக்ஸிலாம் எப்படி பார்க்கணுன்றதையும் சொல்லி கொடுத்து உங்களுக்கான comfortable zone, tent stay, room stay, three times food இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இந்த ஈவெண்ட் பண்ண போகிறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இதோ இந்த கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நன்றி. முழுமையாக தாண்டி சென்றது இந்த இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும். இந்த இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும் சேர்ந்து இதுவரை நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி இருக்கின்றன. அதாவது ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி இருக்கின்றது இதுவரை. மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் சூரிய குடும்பத்தையும் தாண்டியது என்றால் அது வாயேஜர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அதன் பின் பயோனியர் என்ற விண்கலமும் இருந்தது. ஆனால் VOYAGER விண்கலம் போன்று இல்லை. ஆனால் VOYAGER விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக விண்கலங்களில், அதாவது ஸ்பேஸ் கிராஃப்ட்களில் மிக முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்டை இப்போது ஆஃப் செய்து விட்டார்கள். ஏன், எதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, என்ன காரணம், மீண்டும் விண்கலம் எப்பொழுது ஆன் செய்யப்படும் என்று பார்க்கலாம் வாங்க. இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ், அதாவது இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையிலான பயணத்தை அடையும் போதுதான் அதை இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் ஜெர்னி என்று சொல்வார்கள். அதுபோன்று இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையிலான இந்த மாபெரும் பயணத்தில் இந்த விண்கலங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவரின் எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த விண்கலங்களின் பயன்படுத்தப்படும் மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி, அதாவது எலக்ட்ரிக்கல் சோர்ஸ் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டே இருப்பதால் நிச்சயமாக மிக விரைவாக, அதாவது இன்னும் ஒரு சில மாதத்திலேயே அது முழுமையாக செயலிழந்து போகக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இந்த காரணத்திற்காகத்தான் இப்போது அதன் இன்ஸ்ட்ருமெண்ட் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும் வெப்பத்திலிருந்து ஹீட் மின்சாரத்தை உருவாக்கி கொள்கின்றது. அதாவது the decay of radioactive isotope of plutonium, அதாவது புளுட்டோனியத்தின் கதிரியக்க ஐசோடோப்பின் சிதைவு. இந்த செயல்முறையினால் உருவாக்கப்படும் வெப்பத்தினை தான் இவைகள் மின்சாரமாக, அதாவது எலக்ட்ரிசிட்டி சோர்ஸாக பயன்படுத்திக் கொள்கின்றது. இந்த ரேடியோ ஐசோடோபிக் எலக்ட்ரிக் சிஸ்டம் ஒவ்வொரு வருடமும் VOYAGER ஒன்று மற்றும் VOYAGER இரண்டிலிருந்து சுமார் நான்கு வாட் மின்சாரத்தை இழந்து கொண்டே வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இரண்டு விண்கலங்களிலும் உள்ள பல கருவிகள் அணைக்கப்பட்டன. VOYAGER space craft இரண்டும் சூரிய மண்டலத்தின் மாபெரும் கிரகங்கள் பற்றிய தகவல்கள் ஆராய்ச்சிகளை ஏற்கனவே முடித்திருந்தன. இது இரண்டு ஆய்வுகளின் நீண்ட ஆயுளை அதிகரித்தது. இந்த சக்தியை சேமிக்க NASA ஆபரேட்டர்கள் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் VOYAGER space கிராஃப்டின் பிளாஸ்மா சயின்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டை ஆஃப் செய்தார்கள். இந்த டெஸ்ட் மூலம் பிளாஸ்மா எவ்வளவு அதிகமாக இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை கடந்து செல்கின்றது அதன் திசையில் என்பதை அளவிடுவதற்காகத்தான் இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலும் கூட NASA விஞ்ஞானிகள் பிளாஸ்மா சயின்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டை VOYAGER space craft இரண்டிலுமே ஆஃப் செய்து வைத்தார்கள். இந்த பிளாஸ்மா இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன செய்யும் என்றால், சூரிய குடும்பத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் பிளாஸ்மா எவ்வளவு அதிகமாக இருக்கின்றது, அந்த இடத்தில் அவை எப்படி செயல்படுகின்றன என்பதை பற்றிய ஒரு அறிவியல் ஆராய்ச்சிக்காகத்தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் போதுமான தகவல்கள் ஏற்கனவே கிடைத்து விட்டதால் இப்பொழுது, அதாவது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே ஆஃப் செய்து வைத்தார்கள். சமீபத்தில் தான் காஸ்மிக் ரே சப்சிஸ்டம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதன் முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட் காஸ்மிக் ரே சப்சிஸ்டம் என்ற முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்டை இப்போது நிறுத்தி வைத்துள்ளார்கள். ஏற்கனவே சூரிய குடும்பத்தின் எல்லை தாண்டி அமைந்துள்ள ஹீலியோஸ்பெரிக் என்ற பகுதியில் போதுமான டேட்டாக்கள் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்து விட்டது. அதனால் இப்போது அதற்கான தேவையும் இல்லை. இந்த காரணத்தினால்தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பிப்ரவரியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது மார்ச் மாதம் முடிவதற்குள்ளேயே low energy charged particle instrument நிறுத்தி வைக்கப்பட முடிவு செய்துள்ளார்கள். இந்த instrument ion, electron, cosmic radiation ஆகியவை சோலார் சிஸ்டத்திற்குள்ளேயும் மற்றும் சோலார் சிஸ்டம் தாண்டி நமது கேலக்சிக்குள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றிய ஒரு ஆராய்ச்சியும் வழங்கியது. இப்போது இந்த கருவிகள், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் நிறுத்தி வைக்கப்பட்டால் வரும் காலத்தில், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டை சூரிய குடும்பத்தை தாண்டி மிக தொலைதூரத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் இதை ஆன் செய்து அந்த இடத்தில் ஆராய்ச்சி செய்வதற்கு போதுமான எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் தேவைப்படும் என்பதற்காகத்தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இப்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை இந்த விண்கலங்கள் செயல்பட்டால் அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்ப்போம். நினைத்து பாருங்கள், நம் பூமியிலிருந்து சுமாராக இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி சென்ற பின்பும் அங்கிருந்து தகவல்களை பூமிக்கு voyager space craft அனுப்புகின்றது. இங்கிருந்தும் அங்கு இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டை ஆன் ஆஃப் செய்வதும் எவ்வளவு பெரிய விஷயம். இதோ நீங்கள் பார்க்கும் இந்த D S N deep space network antenna தான் இங்கிருந்து கொண்டு அந்த விண்கலத்துடன் தொடர்பு கொண்டு வருகின்றது. இப்பொழுதும் கூட தொடர்பு கொள்கின்றது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.